இதெல்லாம் கூட ஆர்டர் பண்றாங்க ஆன்லைன்ல அப்படின்னு உங்களுக்கு காண்டாகற இட்லி ஆர்டர் பண்ணுவாங்க காளையில என்னமா நீங்க இப்படி பண்றீங்களமா காலையில இட்லி எல்லாம் ஆர்டர் பண்றீங்க கொடுங்க அது கூட செய்யிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனமா ஒவ்வொரு ரோசா பிள்ளையை ரொம்ப அற்புதமா வளத்துர்க்கமா ஆனா நைட்ல தான் நிறைய ஆர்டர் பண்றாங்க நீங்க காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்களே வா காலையிலே இட்லி அப்போ மத்தியானத்துக்கு ரெண்டு செட்டு தோசை ரெண்டு செட்டு மசாலா தோசை ரெண்டு செட்டு வடை ரெண்டு செட்டு பொங்கல் ஆனா என்னடா இந்த இட்லி சட்டி கழுவுறது கொஞ்சம் கஷம் ஏம்பா

எப்பலாம் காலையில காஃபி ஆர்டர் போட்டு குடிக்கணும்னு தோணும். எப்பலாம் தோணுதோ அப்ப போடுவோம் சார். அதுல ஏதாவது பிரச்சனையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? தான் பிரச்சனை. ஏழு நாள் தோணுமா? தோணுது. மூக்கு நான் ஜாப் வந்துட்டு இருப்பேன் ஈவினிங் வந்து அம்மா ஒரு காஃபி சாரி. எனக்கு தெரியாது. டென் வெயிட் ஒரு காஃபி வரும்.

floating little bunny என்ன கர்மையா இது கர்ம Milling-ஏ குருமா இத பரவால்லே நம்ம ஆல் அத செம்மயா ஆர்டர் போட்டுர்க்கே அப்படிட்டு ஓபன் பண்ணி பார்த்தா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் என்னடா நான் பார்த்தா மோர்க்கလုံးல மினி இட்லி இந்த பானிபூரி ஆர்டர் பண்றாங்க அந்த கான்செப்ட்ல எனக்கு உடன்பாடே இல்ல முடியா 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 நீ கல்லாட்ட அடைங்க நான் ஒத்துக்க மாட்டேன் ஒரு விஷயத்தை சமைச்சு தந்தா கூட பயிட் அது அவன் இன்கிரீடியன்ஸ் தர இவங்க உடச்சு போட்டு தண்ணி ஊத்தி சாப்பிடுறாங்க அது திருமணியில போய் சாப்பிடலாம் இல்லைங்களா முடியாதுங்க முடியாதா முடியாதுங்க என்னாலே முடியல முடியாதியா இது கூட ஆர்டர் பண்ணுறாரு மனைவி கர்ட் ரைஸ் ஆர்டர் பண்ணுவாங்க சார் கர்ட் ஃப்ரைட் ரைஸ் ஓகே

தம்பி போるமா போるமா ஐயோ கொதிக்கிறாரே இங்கட மோர தூக்கி ஊத்தி கட்டிட்டு வேண்டியது அவ்ளோதான் அவ்ளோ பண்ணணுமா ஒரு கர்ல் ரைஸ்க்கு அவ்ளோ ரைஸ்க்கு ஆர்டர் பண்ணிடலாம்

என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுருக்க அது நம்மளுக்காக வந்துட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி நம்ம சாப்பிடுறதும் வெயிட் பண்ணி வெறியேறி சாப்பிடுவாங்க நல்ல பார்ட்னர்ஷிப் இப்படியே மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க